நீ கடவுளின் தேசம்னா நாங்கள் என்ன கன்றாவி தேசமா? என் வளங்கள்லாம் உனக்கு வந்துடும், மலையை வெட்டி எடுத்துட்டு போயிடுவ, மண்ணள்ளி அள்ளிட்டு போயிடுவ, குப்பையை கொண்டாந்து என்கிட்ட கொட்டிடுவீங்களா? இதை கேட்க வேண்டியது ஆள் யார்? கேட்டு தடுத்துருக்க வேண்டியது யார்? இந்த ஆட்சியில் இல்லை, போன ஆட்சியிலேருந்து தான் நடக்குது, கண்டுகொள்றது இல்லை.
திமுக அரசினுடைய சாதனைகளை போர் பரணி பாடணும் அப்படின்னு இப்ப நடந்துட்டு இருக்க செயற்குழு கூட்டத்துல ஒரு தீர்மானம் எடுத்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
பாடட்டும், எப்படி அந்த பரணி எப்படி இருக்குதுன்னு கே பார்ப்போம். நம்ம கேட்போம் ஒரு தடவை, எப்படி சொல்லுவாங்கல்ல, குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்தோம், அப்புறம் புரட்சி பெண்ணுன்னு ஒரு ஆயிரம் கொடுத்தோம், அப்புறம் தமிழ் மகன் ஒரு ஆயிரம் கொடுத்தோம். இதை தவிர வேற ஏதாவது பேசுவாங்களான்னு இந்த பரணி பாடுதான்னு பார்ப்போம். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுத்தோம். விவசாயி செத்தா அல்லது இராணுவத்திலிருந்து வந்து நாட்டின் பாதுகாப்புக்கு போய் செத்தா அவனுக்கு ஒன்றும் கொடுக்கல நாங்கள். அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல. நாடே வெள்ளத்தில் தென் மாவட்டம் வட மாவட்டம்லாம் நாசமாகி போச்சு. முதல்லையாவது ஒவ்வொரு இதில் சென்னையில் தூத்துக்குடியில் சேர்த்துக்கலாம் ஒரு ஆறாயிரம் ஆறாயிரம் எல்லாருக்கும் போச்சான்னு இல்லை, கொடுத்ததையாவது ஆறாயிரம் கொடுக்குறோன்னா சொல்லி கொடுத்தீங்க, கொடுத்தவங்களுக்கு அது. இப்போ வட மாவட்டத்தில் இவ்வளோ பெரிய சேதத்தை வேளாண்குடி மக்கள் சந்தித்து எல்லா விளைநிலங்களும் பால்பட்டு போயிருக்கும்போது ரெண்டாயிரம் ரூபா அறிவிக்கிறீங்க, அதுவும் ஒன்றும் பல பேருக்கு போய் சேரல. இந்த ஆட்சியில் என்ன சாதனைன்னு அவங்க சொல்லுவாங்கன்னு ஒரு தடவை நானும் அந்த பரணியை கேட்க ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கேன். அது எப்படி அந்த பரணி பாடப்படுதுன்னு தான் ஒரு தடவை பார்த்துருவோமே. நீதிமன்ற வாசல்ல கொலை, மருத்துவமனைக்குள்ள கொலை, அப்புறம் க பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்திக்கிட்டு இருக்க ஆசிரியர் கொலை, எல்லா கொலைகளையும் இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை, தம்பி ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை, நேற்று பாளையங்கோட்டை அந்த திருநெல்வேலியில் நடந்த கொலையெல்லாம் பார்க்குற ஒருத்தர், இப்போ நீங்களோ நானோ அல்லது என் குடும்பத்து ஒரு நம்ம மக்கள் என்ன மனநிலையில் வெளியில் வருவாங்க? எப்படி எப்படி என்ன பாதுகாப்பு இருக்கும் அவங்களுக்கு? தெருவில் போனால் உயிரோட வீட்டுக்கு வருவோமான்னு தெரியாமல் எப்படி நாட்டு மக்கள் வாழ்வது? கேட்டால் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்குது, இது காவல்துறையின் பொற்காலம்னு சொல்ல வேண்டியது. எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நான் நடத்துகிறேங்கிறது ஒன்று தான் உங்கள்கிட்ட கேட்பேன். உங்கள் மனசான்று தொட்டு நீங்கள் இதுக்கு பதில் சொல்லணும். அறிவை வளர்க்கிற அறிவு கருவறை, அறிவை வளர்க்கிற ஆசிரியர் பெருமக்கள், அறிவார்ந்த சமூகத்தை உரு உருவாக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்கள் பல்வேறு கோரிக்கைகளை வச்சு வீதிக்கு வந்துட்டாங்க. ஒரு நாட்டில் ஆகச்சிறந்த வளமே அறிவு வளம் தான். அந்த அறிவை வளர்க்கிற ஆசிரியர் பெருமக்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கேட்குறாங்க.
தேர்வு பதினாலாயிரம் ஆசிரியர்கள் தேர்வு எழுதிட்டு ஆசிரியர் தேர்வுக்கு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் பெருமக்கள் எங்களுக்கு பணி நியமனம் செய்யுங்கிற பதினாலு வருஷம்னா அப்புறம் அதுக்கப்புறம் அவங்களுக்கு காலம் போயிடுச்சு, வயசு போயிடுச்சுன்னு கடத்தி விடுறது. ஏற்கனவே இருக்கிறவங்க சம வேலை சம சம்பளம் கொடுங்கிறாங்க. நாங்க வந்து இருக்கிறது மற்ற நிரந்தர ஆசிரியர் பெருமக்களுக்கு என்ன பணியோ அதை தான் செய்யறோம், அந்த ஊதியத்தை எங்களுக்கு தாங்க, சம வேலை சம ஊதியம் அப்படின்னு ஒரு போராட்டம் நடக்குது. செவிலியர்கள் உங்களுக்கு தெரியும், கொரோனா நேரத்தில் தேவதைகளா தெரிஞ்சவங்க இப்ப தேவையில்லாதவங்களா தெரியுறாங்க. அவங்க கோரிக்கை வச்சு வீதிக்கு. உயிர் காக்கிற மருத்துவ பெருமக்கள் வீதிக்கு வந்து போராடுறாங்க. உலகத்துக்கு உணவளிக்கிற வேளாண் பெருங்குடி மக்கள், எங்க அப்பா சொல்றாரு, ரெண்டு தாய், ஒரு தாய் பெற்ற தாய் தந்தை, இன்னொரு தாய் உணவளிக்கும் விவசாயி. அவன் உயிரளிக்கிறான், உணவளிக்கிறான். உணவு இல்லாம உயிர் இருக்க முடியாது. அப்ப ரெண்டு தாயின்னு அப்படி தாயாக இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் வீதியில வந்து போராடுறாங்க. மீனவ குடிகள் வீதியில் வந்து போராடுறாங்க. மாணவர்கள் வீதியில் வந்து போராடுறாங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள் வீதியில் வந்து போராடுறாங்க. அங்கங்கே எங்க நிலத்தை சிப்காட் தொழிற்சாலைக்கு பறிக்காதீங்க, எங்க வீட்டை இடிக்காதீங்க, எங்க நிலத்தை விமான நிலையம்னு பறிக்காதீங்க, விரிவாக்கத்துக்கு பறிக்காதீங்க, இப்படி போராடிக்கிட்டே இருக்கிறாங்க மக்கள் வீதிக்கு வந்து. ஆனாலும் நாங்க நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றத நீங்க எப்படி பாக்குறீங்க? மக்களெல்லாம் வீதியில வந்து கோரிக்கை வச்சு போராடுகிற நிலைக்கு தள்ளி விட்டுட்டு அந்த போராட்டத்தை எதிர்கொள்கிற துணிவு கூட அந்த ஆட்சியாளர்களுக்கு இல்லை, மறைக்கத்தான் செய்யறாங்க. மனச்சான்று சொல்லிட்டு சொல்லுங்க, எவ்வளவு வெள்ள பாதிப்புன்னு யாராவது வெளியில சொல்லியிருக்காங்களா? இல்லை எடுத்துத்தான் காட்ட விட்டுருக்காங்களா ஊடகங்களை? அங்கங்கே சின்ன சின்ன காணொலிகள் அங்கங்கே வாழுகிற மக்கள் அவங்கவுங்க அலைபேசியில் எடுத்து பரப்புனதை தவிர வேற என்ன வந்திருக்கு? எல்லாத்தையுமே மறைக்கிறது தான். ஒரு சட்டத்துறை அமைச்சர் சொல்றாரு, கொலை பண்ணா நான் என்ன பண்ண முடியும்? காவலர்கள் நாற்பது பேர் நிற்கிறாங்க அந்த வளாகத்துல. காவலர்கள் ஒரு விண்ணை நோக்கி சுற்றுக்கலாம், தரையில இலக்கு இல்லாம சுற்றுக்கலாம், பயந்து ஓடி இருப்பாங்க. அந்த காட்சியை பார்க்கிற படிக்கிற பிள்ளைகள், பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைகள், கல்லூரிக்கு போற பிள்ளைகள், வீட்டில் இருக்கிற பெண்கள், அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க? வேலை வெட்டிக்கு போற நம்ம பிள்ளைகள், அக்கா தங்கச்சியெல்லாம் தனியாக பேருந்தில் போய் திரும்புற பெண்கள்லாம் என்னவா நினைப்பாங்க? இந்த சம் இந்த நாடு எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு நினைப்பாங்க.
சார், கலைஞரின் நூல்களை வந்து அரசுடைமையாக்கணும்னு சொல்லி அரசாங்கம்.
அவங்க அரசு, அவங்க நூல், இந்த நாடே தொண்ணூறு விழுக்காடு அவங்க நாடு தானே. என்னோட தாழ்மையான கோரிக்கை, இந்த தமிழ்நாடுங்கிற பேரை மாத்திட்டு இது ஐயா கருணாநிதி நாடுன்னு கூட வைக்கலாம். யாரும் யாரும் எதிர்க்க போறா? எதுக்கு அவர் பேரை வைக்கல? கழிப்பிடம் குடிப்பிடம், கழிப்பிடம் குடிப்பிடம் ரெண்டை தவிர எல்லாத்துக்குமே அவர் பேர் தானே வைக்கப்பட்டிருக்கு. வைக்கப்பட்டிருக்கா இல்லையா? வைக்கப்பட்டிருக்கா இல்லையா சொல்லுங்க. இந்த நாட்டில் மற்ற எந்த இடத்துக்கும் அவர் வேற தலைவர்கள் பேரை வைக்க தகுதி பெற்ற தலைவர்களே இல்லையா?
கியாபி விஸ்வநாதன் யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல? அன்னைக்கு நாங்கள் வந்து வணக்கம் செலுத்திட்டு போனேன். எத்தனை இந்த அரசியல் தலைவர்கள் வந்து அவருக்கு வணக்கம் செலுத்தினாங்க? எல்லா அடையாளங்களையும் மூடிடணும். தமிழனுக்கு எது எது பெருமை இருக்கோ, எவன் முன்னோன்னு, எவன் அந்த மண்ணுக்கு மக்களுக்குமா உழைச்சி போராடி செத்த பெருமை மிகு அடையாளங்கள் இருக்கோ அதையெல்லாம் மூடிடணும். பெரியார், பெரியாருக்கு பின்னாடி தான் எங்கள் இனத்துக்கு வரலாறு. அதுக்கு முன்னாடி எங்களுக்கு எழுத படிக்க தெரியாது, எங்களுக்குன்னு ஒரு வா வாழ்க்கை இல்லை, வரலாறு இல்லை. உலகமே சொல்லுது முதல் குடி தமிழ் குடி, முதல் மொழி தமிழ், ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனம்னு. நீங்க ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி தானே என் வரலாறே சொல்றீங்க. இப்ப அதை விட்டுட்டு இப்ப நூலகமா ஐயா கருணாநிதி தான், பேருந்து நிலையமா ஐயா கருணாநிதி தான். எதுன்னு சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க. ஜல்லிக்கட்டுக்கு ஒரு இதா, அது ஜல்லிக்கட்டு வளாகத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? எல்லாத்துக்கும் அவர் பேர் தான். பல்நோக்கு தொழில் மருத்துவமனையா, அதுக்கு அவர் பேர் தான்.
ஆனா இப்ப திமுக பொதுக்குழுல வந்து அமித்ஷாக்கு கண்டனம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில நிப்பாட்டிருக்காங்க. அங்க ம- மத்தியில பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஆளுங்கெல்லாம் அவர் பதவி விலகணும், மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுல ரெண்டு பேருமே சலித்தவர்கள் இல்லை, காங்கிரஸ் பிஜேபி. அதனால அம்பேத்கரை வந்து ஒரு உங்களுக்கு அனுப்பிட்டா உங்க அலைபேசியில அரசியல் சாசனத்தை வகுக்கும் போது நத்தையை விட மெதுவாக இயங்குகிறார்ன்ட்டு நத்தை மேல அண்ணல் அம்பேத்கரை ஏற்றி வச்சு நேரு அவர்கள் சாட்டைட்டு அடிக்கிற கருத்துப்படம் இருக்குல்ல, கேள்விப்படம் அனுப்பிட்டா, அது யார் வெளியிட்டது? காங்கிரஸ். அம்பேத்கரை பேரை சொல்லி சில பிழைப்புவாதிகள் இங்கே பிழைத்துக் கொண்டிருக்கிறார் என்று பேச பெருமகன் யாரு? யாருன்னு சொல்லுங்க. அன்றைய கலைஞர். அவ அதை எப்படி சொல்றது? அன்றைய அமித்ஷா. எது ஒன்று இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தலில் முதல்ல ஆதரிச்சு பேசின ஆள் யாரு? கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன், ஒரே நாடு ஒரே தேர்தல், அது அது இந்த சட்டசபை தேர்தலுக்கும் பாராளுமன்றத்துக்கும் ஒரே மாதிரி வந்தால் செலவு மிச்சமாகும் என்று அம்மையார் இந்திரா காந்தி அவர்களிடத்திலே நாங்கள் தீர்மானம் போட்டு அப்படின்னு பேசினது இருக்கு. உங்களுக்கு அனுப்பி வைக்கிட்டா எல்லாமே எங்க அப்பா நம்மாழ்வார் சொன்னதுதான் நான் உங்களுக்கு சொன்ன நினைக்கிறேன். மகனே, உலகத்தின் எந்த நச்சு திட்ட நாசத்திட்டத்துக்கு நீ வேர் தேடி போனாலும் அது அமெரிக்கால இருக்கும்டா. இந்திய நிலத்துல எந்த நச்சு திட்டத்துக்கு வேர் தேடி போனாலும் அது காங்கிரஸ் கிட்ட இருக்கும், அவங்க கையெழுத்துல இருக்கும். தமிழ்நாட்டுல எந்த நாசகார திட்ட நச்சு திட்டத்துக்கு க வேறு தேடி போனீங்கனாலும் அது ஐயா கருணாநிதி கையெழுத்தா இருக்கும், திமுக கையெழுத்தா இருக்கும். இது ஏதாவது ஆதாரப்பூர்வமா எடுத்து அனுப்பணும்னாலும் நான் உங்களுக்கு சேகரிச்சு அனுப்பிவிடுறேன்.
ஆனா இப்ப ஏற்கனவே
நீங்க டங்ஸ்டனை எதிர்க்கிறது நான் தீர்மானம் போடுறேன், நீங்க வந்து எடுங்கன்னு சொன்னீங்களா இல்லையா சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல நீங்க பேசுனது இருக்கா? பேசுனீங்களா இல்லையா? இதை இதே மாதிரி கொடுந்துட்டம் தானே மீத்தேன் ஈத்தேன், அதை கையெழுத்து போட்டு அனுமதிச்சது யாரு?
அண்ணா, சீமான் திருமாவளவன் போன்றோர் வந்து வாக்கு பிச்சை எடுக்கின்றனர்.
அவங்க வழியில எங்களுக்கு அரசியல் பண்ண தெரியும், ஆனா வாக்கு பிச்சைலாம் எடுக்க முடியாதுன்னு அண்ணாமலை பேசுறாரு.
நாங்களாவது பிச்சை எடுக்கிறோம், நீங்க பிச்சு பிச்சை எடுக்கிறீங்க. ஒரு கேள்விதானே, வெளிப்படையா பேசுவோம். எனக்கு இஸ்லாமிய மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அல்லாவுக்கு பொதுவா நான் பேசுறேன்னு வச்சுக்கிறீங்களா? போடல. ஆனால் தொடக்கத்துல இருந்து நான் ஒரு உறவுக்கார பிள்ளையா அந்த அவங்க சொந்த மகனா நின்று சண்டை செய்யறது அவங்களுக்காக நான் தான். ஏன்னா எனக்கு வந்து எங்க தாத்தா காகிதம் இல்லத்தும் எங்க அண்ணன் பழனிபாவன் தான் என் முன்னத்தி ஏறு. இப்போ அந்த இடத்துல வந்து நான் ஓட்டுக்காக நிற்கிறதா இருந்தா இதையெல்லாம் யோசிக்க மாட்டேன். நான் நாட்டுக்காக நிற்கிறதுனால நீ போடு போடாம போ, என் பிறவி கடமை நான் செய்வேன்னு செய்கிறேன். அப்படி சண்டை போடும்போது நீங்க வந்து ஓட்டு பிச்சை எடுக்கிறதுனா தம்பி அண்ணாமலைகிட்ட நான் அன்பா கேட்கிறேன், இஸ்லாமியர்களை எதிர்ப்பதை தவிர உங்க ஆள் மனதுல நீங்க கை வச்சு பேசுங்க. உங்க கட்சிக்கு, அதாவது ஆர் எஸ் எஸ் இயக்கத்துக்கு இஸ்லாமிய மக்களை எதிர்ப்பதை தவிர ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. நீங்க நீங்க ஏதாவது சொல்ல சொல்லுங்க.
சமூக நீதியில எந்த விதத்துல நாங்க குறைஞ்சிட்டோம்னு சொல்லி பேசுறாங்க.
சமூக நீதிக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? சமூக நீதி பேசுற நீங்கள் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு எப்படி கொண்டு வந்தீங்க? எக்கனாமிக்கலி பேக்வேர்டுன்னு நீங்க சொல்றீங்க, நாங்க சோசியலி எக்கனாமிக்கலி பேக்வேர்டு. நீங்க இந்த இடஒதுக்கீடு முறை எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னு முதல்ல முடிவுக்கு வாங்க. ஒருவன் ஏழையா இருக்கிறான்னா என்னை இந்த தெருவில் நடக்க விடல. ஏழையா இருக்கிறான் சீமான் அந்த குளத்துல குளிக்காதுன்னு சொன்னீங்க. நான் ஏழை நான் கோயிலுக்குள்ள வராதுன்னு நீங்க சொல்லுங்க. நீங்க நான் தாழ்ந்த சாதி, இழி சாதி, ஈன மகன், என்னை பார்த்தா தொட்டா தீட்டுன்னு தானே நீ நடக்க விடல. அதுல தானே எனக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரம் எல்லாத்தையும் பறிச்ச. அதன் அடிப்படையிலே திருப்பி தாங்குற போராடி பெற்ற உரிமை தான் இந்த இடஒதுக்கீடு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். இட ஒதுக்கீடுன்னு கூட சொல்லக்கூடாது. ஏன்னா நீ ஏற்கனவே இடம் தராம ஒதுக்குன, இப்ப இடம் கொடுத்து ஒதுக்குறேங்கிற இட பகிர்வு இட பங்கீடுன்னு தான் நீ சொல்லணும். இந்த ரிசர்வேஷன் கோட்டா போராடி பெற்றது இதுக்காக தான். திருப்பி நீ வந்து எக்கனாமிக்கலி பொருளாதாரத்துல பின்தங்கிட்டான்னா பொருளாதார அளவுகள் மாறுமா மாறாதா? இன்னைக்கு ஏழையா இருக்கிற சீமான் இல்லை ஏழையா இருக்கிற நீங்க நாளைக்கு அதானி அம்பானி ஆகலாம். ஆனா நான் அதானி அம்பானி ஆனாலும் நான் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் பறையம் பறையம் தான்னா இது வலிக்குமா வலிக்காது? நாட்டின் முதல் குடிமகன் ராம்நாத் கோவிந்த் கோயிலுக்குள்ள போக முடிஞ்சதா? எங்க அப்பாவே சான்று. ஆக பெரிய இசை மேதைன்னா சொல்லக்கூடாது, இசை இறைவன், இசை அவதாரம். அவருக்கு நீங்க நாடாளுமன்ற ஒரு ராஜ்யசபா உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினராக கொடுக்கும்போது பி டி உஷாவுக்கு அப்பா இளையராஜாவுக்கு இன்னொருத்தருக்கு யாருக்கோ கொடுத்துட்டு இந்த விளையாட்டு வீராங்கனைக்கு ஒன்று கொடுத்துருக்கோம். அப்பாவை கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, தலித்து ஒருவருக்கு கொடுத்துருக்கோன்றாங்க. இருக்கு செய்தியில வேணா நீங்க பார்க்கலாம். எங்க அப்பாவுக்கு தகுதி பார்த்து கொடுத்தியா தலித்தும் கொடுத்தியா?
அப்ப இவ்வளவு உயரத்துக்கு போய் தொட்ட ஒரு மகனுக்கே நீ சாதிய மேல அந்த இழிவை நீ போக்க போக முடியலையே, நீ எடுக்க மாட்டிய. அப்புறம் நீ வந்து சமூக நீதி எப்படி பேசுற? நீ என்ன உனக்கு சமூக நீதி இருக்கு? சமகால நீதி கூட கிடையாது. சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்குமா பிஜேபி? எடுக்க சொல்லுவாரா என் தம்பி அண்ணாமலை? எடுக்க சொல்லுவாரா? சொல்லுவாரா சொல்லுங்க, எடுக்குமா? காங்கிரஸ்ல சகோதரர் ராகுல் காந்தி இப்ப பேசுறா அப்படி, ஏன்னா நேத்தான் கட்சி ஆரம்பிச்சு இப்பதான் எதிர்கட்சியா வந்திருக்க மாதிரி பேசுற. எடுக்க மாட்டார்கள். பெரியார் பேரை சொன்னவர்களே எடுக்கலையே. இங்க எதுக்கு இவங்களுக்கு என்ன சமூக நீதி இருக்குது தம்பி? ஒரு கோட்பாடு தான், எண்ணி கொடு, எடுத்து கொடுக்காத, அள்ளி கொடுக்காத, அளந்து கொடு. இதான கோட்பாடு. நீ கொடுக்கறதுக்கு நீ யார் முதல்ல? பத்து பேர் இருக்க வீட்டுக்கு பத்து பேர் சாப்பாடு அனுப்பு. அங்க நூறு பேர் சாப்பாடு அனுப்பாத. நூறு பேர் இருக்கிற இடத்துக்கு நூறு பேர் சாப்பாடு அனுப்பு, பத்து பேர் சாப்பாடு அனுப்பாத. இதுதான் நீதி. மாறி அனுப்புனா அநீதி. அதான் இங்க நடக்கிற சண்டை. அது தெரியாம நீங்க சமூக நீதிக்கு நாங்க என்னைக்கு எதிர்த்தோம்னா நீங்க என்னைக்கு ஆதரிச்சிருக்கீங்க சொல்லுங்க.
சார், இது ரிலேட்டடாக வேற ஒரு எம்பி பதவி.
இல்ல இல்ல நீங்க நீங்க சொல்றது ஓட்டுக்காக நானும் எங்க அண்ணன் திருமாவளவனும் ஐயா நான் நான் எங்க அப்பா பாஷாவுக்கு நான் ஒரு மூத்த மகன் போல நான் போயிட்டேன், ஒரு கடமை செய்து. எங்க அண்ணன் வரல, வன்னியரசு தம்பி அனுப்பிட்டு இரங்கல் அறிக்கை விட்டேன். நீங்க எதுக்காக அவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்களை கூட்டி வச்சு போராட்டம் நடத்தினீங்க? பாஷா எங்க அப்பா குண்டு வச்சது தப்பு, அதுல ஐம்பது பேர் செத்துட்டாங்க, தப்பு. குஜராத்தில் பல ஆண்டுகளா கலவரம் நடத்தி ஆயிரக்கணக்கான மக்களை கொன்னு குவிச்சது யாரு? அது யாரு? அப்போது அந்த நாட்டை ஆண் மாநிலத்தை ஆண்டு கொண்டிருந்த முதல்வருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் தெரியாமலே, உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கும் தெரியாமலே நடந்துருச்சா?
ஆனா அதுக்கு இறுதி தீர்ப்பு கோத்ராக்கு சுப்ரீம் கோர்ட்ல இறுதி தீர்ப்பு உங்க சம்பந்தம் இல்லைன்னு வந்திருக்கு. நீங்க திரும்ப திரும்ப அதான் சொல்றீங்க.
நீதிமன்றம் சொன் யாருக்கு சம்பந்தம்?
இவங்களுக்கு இல்ல, மத்திய உள்துறை அமைச்சருக்கு இல்ல, பிரதமருக்கு இல்ல,
நீதிமன்ற நீதிமன்றம் சொல்லி நீதிமன்றம் சொல்லிருச்சு. உங்கள் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மன்றம் சொல்லுதா? ஒருத்தர் தெரியாம நடந்துருச்சா சொல்லுங்க தம்பி. நடந் இது நீதிமன்றம் சொல்லிருச்சுன்னா ஏற்க சொல்றீங்களா? நீதிமன்றம் சொன்னதுக்கு தானே ஆளுநர் பதவி. இப்ப எல்லாத்தையும் வெளிப்படையா பேசணும்னு நினைக்கிறீங்களா? தர்க்கம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதே தானே அவங்களும் சொல்றாங்க, தீர்ப்பு நாங்க தான் சொல்றோம் அப்படின்னு.
நீங்க தம்பி, நீங்க சொல்ல நீங்க சொல்ல சொன்னா சொல்றாங்க. நீதிபதிகளை நியமிக்கிறது யாரு?
தாகிருஷ்ண கொலை வழக்கில் கூட தான் சொல்லியிருக்காங்க.
தாகிருஷ்ணன் ஐயா, எங்க ஐயா கொலை வழக்குல கூட தான் யாருமே யாருமே கொலை கொலையாளி இல்லை, இல்லை விடுதலை. தன்னைக்கு தானே குத்திக்கிட்டு செத்துட்டாரா? இல்ல மக்களே அந்த கலவரத்தில் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிட்டு செத்தாங்களா? எந்த நாட்டுல எங்க இருக்கிறீங்க நீங்க? இங்க தீர்ப்புகள் தான் சொல்லப்படும் தம்பி, நீதி வழங்கப்பட்டதில்லை இந்த நாட்டுல. இது தீர்ப்பு மன்றங்கள் தான், நீதிமன்றங்கள் கிடையாது இந்த நாட்டில். அது சொல்லப்பட்டுருச்சுன்னு தான் தெரியுமே. பல்கீஸ் பானு பாலியல் வன்கொடுமை வழக்குல கூட தான் எல்லாரும் விடுதலை ஆயிருக்கிறாங்க. அதையெல்லாம் அவங்க கண்டிப்பாங்களா?